கூட்டி எப்படி ரொம்ப நல்ல முடிவு தான் இல்லைன்னா அண்ணன் எடப்பாடியார் வந்து கண்டிப்பா அந்த முடிவை எடுத்துருக்க மாட்டார் அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை கண்டிப்பா இது ரெண்டுமே முடிச்சு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை பிஜேபியில் இருந்ததுக்கும் அங்கேருந்து வேலைக்கும் வந்ததுக்கும் அதிமுகவில் சேர்ந்ததுக்கும் சம்மந்தமே இல்லை நிறைய இடைவெளியும் இருந்தது இந்த பேச்சு வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குங்க இதில் வந்து கண்டிப்பாக இதில் ஒரு உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதிமுக அப்படிங்கிறது வந்து இப்போது இரண்டு கோடி தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வந்து இருக்கிற ஒரு கட்சி இது இன்னும் சொல்ல போனால் அரசியலுக்கு தாண்டின ஒரு பந்தம் இது கண்டிப்பாக அவங்க ஒருத்தங்க இருக்கிறதோ இல்லை இல்லாமல் வெளியே போகிறதுனாலையோ இந்த கட்சியை வந்து எதுவுமே பண்ண முடியாது அதே போல் திமுக அமைச்சர் வந்து அதுக்கப்புறம் பொதுமட்பு கேட்டுக்கலாம் அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் வார்த்தையை வந்து பொது மேடையில் ஒரு பப்ளிக் லைஃப் நல்லா தெரிஞ்சு பொது மேடையினுடைய அருமை மட்டும் இல்லை அதனுடைய ஒரு ஒரு பவரும் தெரிஞ்சு உணர்ந்த ஒருத்தர் அவ்வளோ அனுபவம் உள்ள ஒருத்தர் அதே மேடையில் பெண்களை பற்றி அப்படி ஒரு கேவலமான இ ஒரு இழிவுபடுத்துகிற அந்த பேச்சு பேசியிருக்காருன்னா பேசிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அர்த்தமே இல்லைங்க

நேரம் வரும்போது பார்ப்போம் சொல்லிட்டு இருக்காரு ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் இருந்த அண்ணன் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா இது வந்து திமுகவை வீழ்த்துவதுக்கான ஒரு கூட்டணியாக அமையும் கொள்கைகள் அப்படிங்கிறது அந்தந்த கட்சியினுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் ஆனால் ஒரே ஒரு ஏமோட எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு திமுகவுடைய ஆட்சி வந்து தமிழகத்தை காப்பாற்றுறதுக்காக அடுத்த தேர்தலில் வீழ்த்துவதுக்கான ஒரு கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் இந்த விஷயத்துக்கு கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே வந்து இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க இந்த கட்டுப்பாட்டையும் எல்லாரையும் நடந்துக்கிறாங்க என்னங்க மசோதா உச்ச நீதிமன்றத்தில் மறுபடியும் இதுக்கான தீர்ப்பு என்ன அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்திலேயே கொடுத்த பிறகு இது இப்போ நம்ம பேசி பிரயோசனை பாஜக கூட்டணி எப்படிங்க இது ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தலா எவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு எவ்வளோ ஹிஸ்டரி இருக்கு எவ்வளோ வெற்றியும் இருந்திருக்கு இது வந்து அவ்வளோ ஈஸியாக ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு டிஸ்மிஸ் பண்ணவே முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இல்லை இல்லை அந்த அளவுக்கு ஒரு சினர்ஜி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க மூத்த தலைவர்கள் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கவே மாட்டாங்க கட்சியினுடைய மேம்பாட்டுக்காக கட்சியினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் இல்லாமல் மக்களினுடைய நல்லதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க தவிர வேறு எந்த ஒரு சந்தேகமும் இருக்க தேவையில்லை அரச திமுக அரசு செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லி வந்து மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் ஒரு பட்டியல் போட ஆரம்பிக்கலாம் இன்னைக்கு வந்து விலைவாசி எங்கே இருக்கு ஆகையளவில் வளர்ந்துருக்கு சம்பளங்கள் வந்து அதே அளவில் இருக்கு வளரவே இல்லை அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் நீங்கள் குடும்பத்துக்குள்ள அடுத்த வருமானம் வந்து அடுத்த சேலரி கொண்டு வந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இளைஞர்களை தான் பார்ப்பாங்க பெரியவங்க எப்போவுமே படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு நல்ல வேலைக்கு தயார்படுத்தின பிறகு ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டால் குடும்பத்தை இன்னும் நல்லா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை பெண்களுக்கு வீட்டை தாண்டி போனால் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை வீட்டுக்கு முன்னாடி வாசலில் விளையாடிட்டு குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இன்னும் எத்தனையோ விஷயங்களுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் பாதுகாப்பற்ற நிலை மட்டும் இல்லாமல் யாரு எந்த ஒரு உரிமையும் காக்கப்படலை இது நாலு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் நாலாண்டு ஆட்சிக்கு அப்புறம் இந்த ஒரு நிலைமை இருந்ததுன்னா இன்றைக்கி நான் தெளிவாக என்ன சொல்ல போகிறேன்னா இன்னி இன்னிலிருந்து தேர்தல் வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலும் சரி அது வந்து மக்களினுடைய ஒரு ஒரு திசை தரப்புறதுக்கு ஒரு பக்கம் அதுக்கப்புறம் அவங்களுடைய கண்ணீர் வந்து ஓரளவுக்கு ஏதோ ஒரு பேச்சுக்காக தொடைக்கிற மாதிரி ஒரு நாங்களும் இது பண்ணிட்டோம் இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு மாய கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இருக்கும் உண்மையிலே மக்களுக்காக பாடுபடுற மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்தாலும் அவங்க ஆட்சி பொறுப்பை எடுத்து முதல் இருந்து மக்களுக்காக பாடுபட்டுருக்கணும் நாலாண்டு காலமாக என்ன நிலைமைக்கு தமிழ்நாடு வந்திருக்கு அப்படிங்கிறது தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தங்களுமே அனுபவிச்சுட்ருக்காங்க ரெண்டாயிரத்தி ஆட்சியை வந்து கண்டிப்பாக நடக்கோங்க எனக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் இது நடக்கும் அப்படிங்கிறது மாணவமிகு அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு எனக்கு இந்த கூட்டணியுடைய தலைமை மேலேயும் தலைவர் மேலேயும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது

பயந்து போன ஒரு நிலையில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு பேச்சு சொல்லாமல் ஏதோ ஒரு வார்த்தை விடலாமே ஏதோ ஒரு பழி போடுறாம அப்படின்னு ஒரு டெஸ்பரேட்டான வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து போய் சொல்கிற வார்த்தைகளை வீசுகிற ஒரு எதிர்கட்சியினுடைய பேச்சு அவ்வளோதான் அதுக்கு அதை விட வேறு எந்த ஒரு ஒரு ரெக்கக்னேஷனும் கொடுக்க தேவையில்லை